ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு இரண்டு. தந்தையே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற, உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய பாதுகாப்பினால் எங்களை அரவணைத்து பராமரித்து ஆண்டவரே இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற ஆண்டவரே திட்டத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே இயேசுவே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து அப்பா இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஆண்டவரை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இப்ப எங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு சிறு மந்தையாக கூட்டி தகப்பனே உன் பாதத்தில் அமர்வதற்கு நீர் எங்களுக்கு செய்த ஆண்டவரே கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஒவ்வொரு செயல்களும் இயேசுவே வியக்கத்தக்கவை ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே செயலுக்காக நன்றி தகப்பனே. நீர் எங்களை மனித பிறவியாக படைத்து தகப்பனே உம்முடைய வார்த்தை ஆண்டவரை மற்றவருக்கு எடுத்துரைப்பதற்காகவே நீர் எங்களை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே எல்லா ஊழியர்காரருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா அவர்கள் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் குடும்பங்களில் ஆண்டவரை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூய ஆவியின் வரங்களையும் கொடைகளையும் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்து தகப்பனே எங்களை முற்றிலுமாக தகப்பனே உம்முடைய பராமரிப்பிலே அப்பா உங்களுடைய இரத்த கோட்டைகளை வைத்து எங்களை மறைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எல்லா ஆபத்து விபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாத்த ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரை செல்ல பிள்ளைகளாக ஆண்டவரை நீர் எங்களை அணைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே சிவை பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே நோயாளிகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீ நானே குணமாக்கும் தேவன் என்று எங்களுக்கு மொழிந்திரே. அப்படியாக இயேசுவே ஒவ்வொரு நாளும் வேதனையினாலும் ஆண்டவரே அவதிப்படுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் ஆண்டவரே நிறையான குணம் குணத்தை கொடுத்தருளும் தகப்பனே. ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து தகப்பனே மீண்டும் ஆண்டவரே உம்மையை ரட்சிக்கும்படியாக அப்பா உம்முடைய ஆண்டவரே வார்த்தை அவர்கள் போற்றி புதி ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. அப்படியாக இயேசுவே திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்து தகப்பனே அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறும்படியாக நீர் உதவி செய்தருளும். ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தேர்வுகளை ஆண்டவரை சந்திப்பதற்காக ஆண்டவரே தேர்வுகளை தயார் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அந்த பிள்ளைகளை ஆண்டவரை முற்றிலுமாக ஆண்டவரே தூய ஆவியின் ஆண்டவரே இந்த ஞானத்தை கொடுத்து தகப்பனே அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே மென்மேலும் ஆண்டவரை வெற்றி பெறும்படியாக நீர் அவர்களுக்கு உதவி செய்தருளும்.
அன்பு தகப்பனே, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர் என்று மொழிந்தீரே. அவரை சிறு வயதிலிருந்தே தகப்பனே உம்மை போல அவர்கள் ஞானத்தில் சிறந்து விளைகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். அவரை பெற்றோருக்கும் பெரியோர்களுக்கும் கீழ்ப்படிந்து ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவை கடவுளை அவரை அவர்கள் மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை தகப்பனே ஆண்டவரே இந்த வயதிலிருந்தே அவர்கள் உண்மையான அன்பை ஆண்டவரை பெற்று ஆண்டவரை பிறருக்கும் ஆண்டவரே இந்த அன்பை கொடுக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. மற்றவர்களோடு ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே சக மனிதர்களுக்கு உதவுகின்ற மனப்பான்மையை கொடுத்தருளும். அவரே சிறையில் இருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரை நீர் சந்தித்தருளும் தகப்பனே. அவர்கள் பல நேரங்களிலே இயேசுவே அவரை குற்றம் செய்யாமலே ஆண்டவரை சில நேரங்களில் தண்டனைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரை நீ விடுதலை செய்து செய்வீராக. அவரை உண்மையான அவரை நீதிமான்களை அனுப்பி தகப்பனே அவர்களை விடுதலை செய்யும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இயேசுவை கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தகப்பனே நீரே தலைவராக இருந்து ஆண்டவரை உண்மையான சமாதானத்தை அந்த குடும்பத்திற்கு கொடுப்பீராக. அவரை வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் பொருளாதார வசதிகளை பெற்றுக் கொடுப்பீராக. அப்பா, நீர் வாழும் இல்லம் தகப்பனே அந்த இல்லத்தை நீரே கட்டி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு ஆண்டவரே உண்மையான நம்பிக்கை கொடு கொடுப்பீராக. அப்பா, விசுவாசத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே வேரூன்றி இருக்கும்படியாக செய்தருளும். அவரை பெயரளவில் நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்காமல் உண்மையான கிறிஸ்தவ மகனாக மகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே அவரே உயிர்த்த கிறிஸ்துவின் தகப்பனே அதை நாங்கள் நம்புகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. நீரே எங்களுக்கு பலன், நீரே எங்களுக்கு வழிகாட்டி, நீரே எங்களுக்கு வாழ்வும் ஒளியுமாக இருந்து எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.